ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, நம்ம வந்து அம்மாவை பார்க்கறதுக்காக குடும்பமாக ஃபேமிலியாக வந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் இப்போ கிளம்பிட்டேன். வாங்க, நீங்களும் எங்களோட வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாள் எப்போவுமே வந்து எல்லோரும் நல்லா கை கால் சுகத்தோட சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நேற்று வந்து போய் அர்ச்சனை வைக்கலாம்னு நினச்சிட்டு போயிட்டு கோவிலுக்குள்ளேயெல்லாம் போயிட்டு, ஆனால் பூஜை நடக்க கொஞ்சம் லேட்டாகுன்னு சொன்னதுனால வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போக முடியல. சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, அதனால் பார்க்கறதுக்கு போயிட்டு லேட் ஆயிடுச்சு. அர்ச்சனை வைக்க முடியல, சாமியும் நல்லா கும்பிட முடியல. அதனால் இன்றைக்கி போய் எப்படியாவது அர்ச்சனை வச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு குடும்பமாக கிளம்பிட்டோம். நீங்களும் வந்து எங்களோட அம்மனை தரிசனம் பண்ணிக்கோங்க. பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். வண்டியில் அந்த நேம் எழுதுனதுக்கப்புறம் இன்னும் போகவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் போய் பார்க்கல. இப்போ நிறைய சாத்திர டைமே ஆகி போச்சு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏழு மணி வரைக்கும் இருக்கிறேன்னு சொன்னதுனால ஏதோ தைரியமாக கிளம்பிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா அதனால் அடை சாத்திட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுவார்.
அவரும் பாவம் காலையில நேரமே பூசை பண்றாரு.
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு சனிக்கிழமைனாலா.
காலையில நேரமே இருவாரு. காலையில நேரமா அஞ்சு ஆறு மணில இருந்து அங்கேயே தான் இருப்பாரு.
ம் ம்
அப்புறம் பூ பூட்டிடுவாரா, அப்புறம் மறுபடியும் அஞ்சு மணிக்கு தான் திறப்பாரு.
ஆமாம். ஆராதனா,
அஞ்சு மணிக்கு திறந்து ஒரு மணி நேரம் பூசை.
ஏங்க ஆராதனா புது ஹேர் ஸ்டைல் மறுபடியும் வெட்டியாச்சுங்க. டோரா கட்டிங் வெட்டியாச்சுங்க. எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்குதுங்களா? நல்லாங்க. சரிங்க, உட்காருங்க உட்காருங்க, அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம்.
டோரா.
ஆ, அம்மாவை தரிசனம் பண்ற கிளம்பிட்டு இருக்கிறோம். போயிட்டு வந்தா ஒரு திருப்தியா இருக்கு.
ஆமா ஆமாங்க, எனக்கும் வெகு நாள் ஆச்சுங்க போய் சாமி பார்த்து.
ஆ ம் ம் நேற்று போயிட்டு கும்பிட முடியாம போச்சு. இன்னைக்கு போயாவது நல்லா கும்பிட்டு அர்ச்சனை வச்சுட்டு வர்றோம். உங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
சுவாமி விநாயகர் சுவாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் பிள்ளையார், பச்சை நாயம்மன் ஃபோட்டோ அந்த சைடு இருக்கு. சுகாஸ் வா, சுகாஸ். ஆராதனா இங்க வா. ஃபர்ஸ்ட் கணபதியை கும்பிட்டுக்கலாம். அங்க ரெண்டு தீபம் நான் போட்டுறேன்.
இந்த தீபம் எரியலையா? ஏ சாமி எப்படி ஆ ஆராதனா குட்டி இங்க வாரு. ஸ்ரீ பச்சை நாயகி அம்மன் தாயே போற்றி. சிரிச்ச முகமா எப்படி இருக்குது பாரு. நேத் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அம்மா, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் சாமி. வர்றாரு, அடிச்சு தள்ளுற மாதிரி வர்றாரு.
நமக வைத்திய நமக மித்ர நமக தீப நமக
சாமி கும்பிடுறாங்க பாரு. சாமி அம்மா பாரு, சாமி பாரு எப்படி அழகா சிரிச்சுட்டு எத்தனை அழகா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சங்கரி நமக, சிவாய நமக, அன்னபூர்ண நமக, அபியந்திர நமக, தயா நமக, உமாதேவி நமக, கஜாய நமக, ரஜாய நமக, ரஜாய நமக, மகாவிஷ்ணு நமக, ராஜராஜேஸ்வரி நமக, மகாசரஸ்வதி நமக, சமஸ்த புஷ்பான் சமர்ப்பயாமி.
ஜீவமித்திரனுக்கும் சம்யுக்தாவுக்கும் வச்சிருக்காய்.
இந்த
நாங்க அது ஒரு ரெண்டு பாருங்க. ஏன் உடம்பு நீங்க வச்சிடுறீங்களா?
பேர் என்ன?
ஜீவமித்திரன் சம்யுக்தா
ஜீவபுத்திரன சம்யுக்தா நாம் ஏகம் சுவர்ணஜெய சுப்ரச ஜாதஸ்ய. என்ன வேணும்? விபூதி வேணுமா? இல்லை, வச்சு விட்டுருங்க, வச்சு விட்ரு, வச்சு விட்ரு, வச்சு விட்ரு.
நல்லா தொட்டு தாய்க்கு நல்லா. சரி சரி.
இல்லை, கையில் வேணும்.
என்ன கச கசன்னு நசுக்கி போட்டுருக்குறாங்க.
நல்லா கும்பிடு, ரெண்டு பேரும் தொட்டு கும்பிடு.
கீழே கீழே அந்த கை, இந்த அளவு.
நல்லா கும்பிடு தாய். அம்மாவே தாயே எத்தனை அழகா சாமி. தாயே அன்னையே வள்ளியே.
இங்கே அம்மா ஏங்க
தங்கம்.
அப்படியே தெளிவா அப்படியே சாமி முன்னாடி அப்படி முன்னாடி அப்படியே தெளிவு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மனை திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்களும் வந்து நல்ல முறையாக சாமி கும்பிட்டுக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேண்டது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாங்க அம்மா. நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு நாளைக்கு கொளப்பலூர் வந்தீங்கன்னா பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு வாங்க, சரிங்களா?
ஆமாங்க, அத்தனை அழகுங்க. அம்மாவை பார்த்த உடனே பரவசம் ஆகுது. ஓ அம்மா அம்மா நீ ஏதா துணையம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க உங்களுக்கு கஷ்டத்தை பூரா நீக்கி நீக்கி கொடுத்துருவாங்க.
சிரிச்ச முகத்தோட சந்தனக்காப்பு அலங்காரம் இன்னைக்கு.
அப்பேற்பட்ட தாயாருங்க. நான் எங்களுக்கு
ஏதாவது வாக்கு கேட்கறனால நீங்கள் வந்து கேட்கலாம். நடக்குமா வேண்ட வேணுமா வேண்டாமாங்கிறது சொல்லுவாங்க, கரெக்டாக இருக்கும்.
இது அழகுனா அழகு, எத்தனை மாலை போட்டு எப்படி அழகுன்னு பாரு, செம்மையா.
பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு வந்து கேளுங்க. ம் ம் வீட்டுக்கு கிளம்புறோம்.
இப்படி பார்த்துட்டு போனோம்னா நெஞ்சுக்குள்ள இருக்கிற பாரமே நீங்கி போயிருதுங்க நண்பர்களே. அதனால தாங்க நாங்கள் சாமி சாமின்னு அலையிறதுங்க.
ஆமாம், அலையிறனால தான் அது இந்த அளவுக்கு இருக்கிறோம்.
ஆ அதனோட காலமே
டோரை ரொம்ப இது ஸ்பீடாக சாத்தாத ஆராதனா.
அதனோட காலமே கெட்டியே பிடிச்சி பிடிச்சிக்கிறதுங்க. மக்க மக்களை எத்தனை தான் நம்பினாலும் எங்களுக்கு அப்பவும் கொஞ்சம் இதாக பண்ணுறாங்க. அதனோட காலமே கெட்டியே பிடிச்சிக்கிறதுங்க.
ம் ம் நம்ம சேனலுக்கு அர்ச்சனை வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் அர்ச்சனை வச்ச மாதிரி மொத்தமாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே.
ஆமாங்க ஆமாங்க. நான் இப்போ இப்போ உளுந்து கும்பிட்டேன் பாரு, சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் எந்த குறையும் வரக்கூடாது, குழந்தை பாக்கியத்தை முதல்ல கொடு எல்லாத்துக்கும் அப்படின்னு அப்படி கும்பிட்டேங்க.
ம் அதை நானும் கும்பிட்டேன்.
இப்போ இப்போ தான் கும்பிட்டேங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைபருக்கு, உலக மக்களுக்கு.
ம் ம் இப்போ நட சாத்துற நேரம், அதனால் வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
எங்களுக்காக அவர் இன்ன வரைக்கும் இருக்கிறாருங்க. அவர் காலையிலேருந்து எத்தனையோ கோயிலுக்கு பூசை பண்ணுறாருங்க, அலையிறாருங்க. சரி நாங்கள் வர்றதுனால சரி இருக்கிறாருங்க.
போது வை.
இல்லைன்னா இந்நேரம் பூட்டிட்டு ஓடி இருப்பாருங்க. ஒவ்வொரு நாளைக்கெல்லாம் இந்நேரம் பூட்டி இருக்கு. கொண்டா.
மூடி வை.